Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஒரு இன்ப செய்தியோடு தான் இந்த பதிவை இன்றைக்கி நான் பேச ஆரம்பிக்க போகிறேன். ஒரு சந்தோஷமான செய்தி. அதுவும் முக்கியமாக ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி நீங்கள் படிச்சுக்கிட்டோ இல்லை நம்ம சேனல் மூலமாக கேட்டுக்கிட்டோ இருக்கீங்களா அப்போனா உங்களுக்கு தான் இந்த இன்பமான செய்தி. ஒரு ரம்மியமான சூழ்நிலையில் ஆத்மார்த்தமாக நீங்கள் ஒரு புனிதமான இடத்துல உட்காந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரியை படிக்க போகிறீங்க, கேட்க போகிறீங்க. இமயமலை உச்சியில் உட்காந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரியை நீங்கள் படிச்சீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த ஒரு உணர்வை தான் நீங்கள் அடைய போகிறீங்க. ரம்மியமான சூழ்நிலையில் யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் நம்ம சாய் குடும்பத்திற்கு நம்ம சாயப்பாவின் அருளால் கிடைக்க போகுது. அதுவும் ஒரு முக்கியமான ஒரு திருநாளில், நம்ம எல்லாருக்கும் கிடைக்க இருக்கிறது. ராமநவமி அன்று ஸ்ரீ சாயி மிகவும் விமர்சையாக கொண்டாடிய ஒரு திருவிழா தான் ராமநவமி. அப்படிப்பட்ட ராமநவமி அன்று நம்மளோட குருவிற்கு ஆற்றும் ஒரு சேவையாக, நம்ம சாய்க்கு ஆற்றும் ஒரு சேவையாக சாயை போற்றி துதிப்பாடும் இந்த புனிதமான ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரியை நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக ஒன்றா இருந்து ஆத்மார்த்தமாக படிக்க போகிறோம், கேட்க போகிறோம். அதுவும் ஒரு ரம்மியமான இடத்தில், ஒரு திவ்ய ஸ்தலம் முக்திநாத். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே 108 திவ்ய தேசத்தில் போயிட்டு வந்திருக்கோம். இமயமலை உச்சியில் நேபாளம் வழியாக இமயமலை ஏறி திபெத் பக்கத்தில், அதாவது திபெத்துக்கும் சீனாவிற்கும் அருகில், அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சீனா வெறும் ஒரு 100 கிலோமீட்டர் தான் வரும். அவ்வளவு தூரத்திற்கு நம்ம போக போகிறோம். சைனா பார்டருக்கு போக போகிறோம். அதுவும் இமயமலை உச்சியில் இருக்கிற அந்த ஒரு திவ்ய ஸ்தலத்திற்கு. போன முறை நம்ம போகும் பொழுது அங்கே கிளைமேட் கொஞ்சம் நார்மலாக இருந்தது. அதாவது மழை மழைக்காலமாக இருந்தது, மழை பெய்துக்கிட்டு இருந்தது. ஆனால் இந்த முறை நம்ம போகும் பொழுது குளிர்காலம். அதனால் அந்த டைமில் ரொம்ப அந்த பனிமலைகள் முழுவதுமாக நம்ம காட்சி படுத்த போகிறோம் நம்மளோட சாய் மோட்டிவேஷன் சேனலில். அந்த பனிமலைகளுக்கு நடுவில் உட்கார்ந்து ஸ்ரீ சாய்நாதரை போற்றி நம்ம எல்லாரும் அந்த திவ்ய நாளில், நன்னாளில், சாய்க்கு மிகவும் பிடித்த ராமநவமி என்று ஸ்ரீ சாய்நாதரை போற்றி துதிப்பாடும் வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் கிடைக்க இருக்கிறது. இந்த இன்பமான செய்தியை உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த இன்பமான செய்தி நிச்சயமாக ஒரு செய்தியாக இல்லாமல் நடைமுறைப்படுத்தப்பட்டு எல்லாருக்கும் அந்த ஒரு அனுபவம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லோரும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதாவது இந்த நிகழ்வு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு. ஏற்கனவே நம்ம 108 நாள் ஸ்தவனமஞ்சரி பாராயணம் நல்லபடியாக நடந்தது. 108வது திருநாள் அன்று நம்ம நல்லபடியாக மகேஸ்வர சேத்திரத்தில் போயிட்டு முடித்தோம். அந்த முடிவு தினமான 108வது நாள் நர்மதா நதிக்கரையில் அமைந்துள்ள மகேஸ்வர சேத்திரத்தில் போயிட்டு முடித்தோம். அதுக்கப்புறம் ஷீரடிக்கு போயிட்டு ஷீரடி கிராமத்தையும் முழுவதுமாக சுற்றி வந்தோம். மீண்டும் 108 பாராயணத்தை நம்ம ஷீரடியிலே தொடங்கினோம். ஷீரடியிலே தான் முடிப்போம் 108வது திருநாளை. இப்பொழுது நல்லபடியாக அந்த போய்கிட்டு இருக்கு 108 நாள் பாராயணம். இதுவரைக்கும் நம்ம சாய் மோட்டிவேஷன் குடும்பத்தில் இருக்கிறவங்க 108 நாள் ஸ்தவனமஞ்சரியை இந்த காலையில் பதிவை கேட்காம இருந்தீங்கன்னா இனிமேல் தொடர்ந்து கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்க. போன முறை 108 நாள் பாராயணத்தில் கலந்துக்கிட்டவங்களோட வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்தது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு இருக்கவங்க நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்திநாத் நம்ம போகும் பொழுது கூடவே நம்ம புண்ணிய சேத்திரமான காசிக்கும் வந்து போக போகிறோம். அங்கே போயிட்டு கங்கையில் குளித்ததுக்கு அப்புறமா தான் நான் முக்திநாத்துக்கும் வந்து போக போகிறேன். அந்த புண்ணிய தீர்த்தத்தில் குளித்ததற்கு அப்புறமா, கங்கையில் குளித்ததுக்கப்புறம் அங்கேருந்து நேராக முக்திநாத் போயிட்டு அங்கே 108 தீர்த்தம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். போன முறை போனப்போ அங்கேருந்து சாலகிராம் கல்லாம் வாங்கிட்டு அபிஷேகம் பண்ணி கொண்டுட்டு வந்திருந்தோம். ஒரு 20 கல் தான் வாங்க முடிஞ்சது. அதை வாங்கிட்டு வந்து நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க கொடுத்தோம். இன்னும் நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுட்ருக்காங்க. இந்த முறை போகும் பொழுது என்னால் எவ்வளோ முடியுமோ நான் வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். நான் எவ்வளோ வாங்கிட்டு வருவேன்னு தெரியாது, அங்கே எவ்வளோ கிடைக்கிதுங்கிறதும் தெரியாது. ஏன்னா அங்கேயும் வந்து டூப்ளிகேட்லாம் கூட சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம அங்கே அந்த கடை வீதிகள்லேயோ இல்லை டூரிஸ்ட்டு பிளேஸ்லேயோ வாங்காமல் கோவில் பக்கத்தில் இருக்கிற அந்த மலைவாழ் மக்களை சந்தித்து அங்கே இருக்கிற ஆளுங்கள்ட்ட நம்ம டைரெக்டாக வாங்கி அங்கே கோவிலில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வரலாம். முயற்சிகள் செய்வோம். அது என்ன நடக்குங்கிறது அங்கே போனதுக்கப்புறமா தான் தெரியும். அதுக்கப்புறம் மிகவும் முக்கியமான ஸ்ரீ சாய்நாதர் ஸ்தவனமஞ்சரியும் துதிப்பாட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முக்திநாதரையும் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். நீங்கள் கோபுர தரிசனமும் வந்து பார்க்க போகிறீங்க. அந்த ரம்மியமான சூழ்நிலை, இமயமலை பகுதி, இமயமலை உச்சியில் பனிமலைகளுக்கு நடுவில் உட்கார்ந்து படிக்கிற ஒரு அனுபவம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க இருக்கிறது. ராமநவமி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்றைக்குன்னு. அடுத்த மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி வருகிறது. ஏப்ரல் 17.
அங்கே போகலாம்ங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோன்றி இருக்குது. இந்த எண்ணத்தை வந்து சாய் செயல் வடிவில் கொண்டுட்டு வந்து நம்மளோட ஆசையை நிறைவேற்றி வைப்பார். அவரை போற்றி துதிப்பாடுற ஒரு வாய்ப்பை நம்ம எல்லாருக்கும் கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு அவங்கள்ட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். என்னோடய வார்த்தைகள் நிச்சயமாக உண்மையாகுங்கிற நம்பிக்கை இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னதை எல்லாத்தையும் சாய் நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. இன்னும் டிக்கெட்லாம் புக் பண்ணணும், போயிட்டு வர்றதுக்கு எல்லாமே அவைலபிள் இருக்கணும். ஏன்னா அங்கே போய் சேருவதற்கே நமக்கு 5 நாட்கள் ஆகிரும். போகிறதுக்கே 4-5 நாட்கள் ஆகிரும். திரும்பி வர்றதுக்கு 4-5 நாட்கள் வந்து ஆகிரும். எல்லாமே சாய் நல்லபடியாக அமைத்து கொடுப்பாரு. ஏன்னா போயிட்டு வர்றது சாதாரணமான வேலை கிடையாது. ரொம்ப தூரம் நீண்ட பயணமாக வந்திருக்க போகுது. கிட்டத்தட்ட 4000 கிலோமீட்டருக்கு மேலே நம்ம வந்து பயணம் செய்யணும். போயிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 8000த்திலிருந்து 9000 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து பயணம் செய்ய வேண்டியதாக இருக்கும். கிட்டத்தட்ட 9000 கிலோமீட்டர் நம்ம வந்து ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னா 1 லட்சத்தை தாண்டும் செலவு. அதனால் நம்ம வந்து பை ரோடு வழியாக தான் நம்ம வந்து போக போகிறோம். அதாவது பஸ்ஸுலேயோ இல்லை ட்ரெயின்லேயோ டைரெக்டாக போக முடியாது. இருந்தாலும் 2-3 ஊர்களுக்கு மாறி மாறி தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ தான் இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கோம். இனிமேட்லாம் டிக்கெட்லாம் பார்த்து புக் பண்ணணும். அதனால் டைரெக்டாக நம்ம வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் வந்து கிடையாது. ஏன்னா போகிற வழியிலே நம்ம காசிக்கு வேறு போக போகிறோம். அங்கேருந்து நம்ம இந்தியா பார்ட்ரு போயிட்டு அங்கேருந்து நேபாளத்துக்குள்ளே போயிட்டு அங்கேருந்து போக்குறாங்கிற அந்த ஒரு இமயமலை பாதையில் ஒரு இடம் இருக்குது, அங்கே போகணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஜோம்ஷம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு, ஒரு கிராமத்திற்கு போகணும். திபெத்து மக்கள் வாழ்கிற ஒரு கிராமம், திபெத்தியர்கள். அங்கேருந்து தான் நம்ம முக்திநாத் போக முடியும். இந்த மாதிரி நம்ம பல கட்டங்களை தாண்டி தான் அது போகணும். இயற்கையே நமக்கு வந்து வழிவிடணும். ஏற்கனவே தெரியும், போன பயணம் வந்து பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு வந்து ரிஸ்கான பயணங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் நம்மளோட சாய் நம்மளை நிச்சயமாக போன முறை பல பல சோதனைகள் ஏற்பட்டது. எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட சாய் வந்து கூட்டிகிட்டு போனார். இதே மாதிரி, அதாவது போன மாதிரியே இந்த தடவையும் நம்மளோட சாய் நம்மளை பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவார். அந்த நம்பிக்கையோடு நானும் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என்னோடய வார்த்தைகள் உண்மையாகி நம்ம எல்லோரும் ஆத்மார்த்தமாக அங்கே உட்காந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரியை படிக்க போகிறோம். அதனால் நம்ம சாய் குடும்பத்தில் எண்ணற்ற அதிசயங்களும் அற்புதங்களும் நிச்சயமாக நடக்குங்கிற நம்பிக்கையோடு இதை செய்வோம் நம்ம எல்லாரும் ஆத்மார்த்தமாக. இதுவரை ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி நம்ம சேனலில் வர தொடர் பாராயணத்தில் நீங்கள் கலந்துக்காமல் இருந்தீங்கன்னா கலந்துக்கிட்டு உங்களோட ஆதரவை கொடுங்க. தினமும் காலையில் 6 மணிக்கு நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் வர ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை கேட்டு ஆதரவு கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் அந்த புண்ணிய நிகழ்ச்சியில் நீங்களும் ஒருவராக கலந்து கொண்டு பயனடையுங்க. முக்கியமாக 17ஆம் தேதி ஆத்மார்த்தமாக நம்ம எல்லாரும் ஸ்ரீ சாய்நாதரை துதிப்பாடுகின்ற அந்த ஒரு நிகழ்விலையும் கலந்துக்கோங்க. வருகிற நாட்களில் எத்தனை மணிக்கு என்ன ஏது அது எல்லாமே அப்டேட் பண்ணலாம். ஏன்னா நம்ம இப்போ தான் இதை பற்றி முடிவு பண்ணியிருக்கோம். நான் முடிவு பண்ண உடனே பேச ஆரம்பிச்சிட்டேன். அதனால் வரப்போகிற நாட்களில் எந்த டைமில் நம்ம வந்து அங்கே உட்காந்து பாராயணம் பண்ண போகிறோம், இது எல்லாம் நேரடியாக இல்லை ஒளிப்பதிவு செய்து நீங்கள் அதை பார்க்க போகிறீங்களா, இது எல்லாத்தையும் வரப்போகிற நாட்களில் ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். எல்லாம் முடிவாகட்டும், நல்லபடியாக நல்லபடியாக நடக்கட்டும். சரி, இப்போ நம்ம எல்லோரும் நம்ம சாய் குடும்பத்தில் இருப்பவங்க எல்லோரும் சந்தோஷமாக வாழணும்னு ஒரு 2 நிமிஷம் மனப்பூர்வமாக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.